இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகள் பகுதியூடாக. அந்த இந்த பத்திரிகை பகுதிகள் தொடங்கும் முதல் நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். எங்களுடைய டான் தொலைக்காட்சியினுடைய பொங்கல் திருவிழா என்று இடம்பெற இருக்கிறது. யாழ் திருவள்ளுவர் பண்பாட்டு மைய திறந்த வெளியரங்கிலே மாலை மூன்று மணி முதல் இடம்பெற இருக்கின்றது. இங்கே பொங்கலுடன் கூடிய கோலப்போட்டி மற்றும் உரியடித்தல், பரதநாட்டியம், நாட்டுப்புற மற்றும் பாரம்பரிய கலை கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்க போகுது. ஆகவே இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபன்னான சிறப்பான ஒரு நாளாக இருக்க போகிறது. இங்கே சாதனை தமிழன் விருதும் வழங்கப்பட இருக்கிறது. பி எஸ் பாலமுருகன் அவர்கள், நாதஸ்வர கலைஞர் அவர்கள் இந்த விருதை பெற இருக்கின்றார். இரவு ஏழு மணிக்கு தென்னிந்திய சினிமா பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி பங்கு பெற்று மாபெரும் இசை நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்துமே இலவசமாகத்தான் இங்கே நடைபெற இருக்கிறது. அனுமதி இலவசம். அவை யாருக்குமே ஒரு அனுமதி இருக்கிறது, இலவசமாக நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய அனுமதி இருக்கிறது. ஆகவே உங்களை நாங்களும் டான் குடும்பம் சார்பாக அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். இல்லையா ரோஹிணி?
கட்டாயம் அண்ணா, இந்த விடயத்தை வந்து கொஞ்சம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்குமே வந்து அனுமதி இலவசம் என்கின்ற ஒரு காரணத்தினால் சகலருமே வந்து இந்த நிகழ்வில் வந்து பங்கு பெற்றுக் கொள்ளலாம். மாலை வேளையிலே மூன்று மணிக்கு நடைபெற இருக்கின்ற அந்த நிகழ்விலும் பங்கு பெற்றுக் கொள்ளலாம். அதே போல வந்து ஏழு மணிக்கு நடைபெறுகின்ற இசை கச்சேரி நிகழ்விலும் நீங்கள் எல்லோரும் பங்கு பெற்றுக் கொள்ளலாம். குடும்பமாக வந்து சந்தோஷமாக இந்த பொங்கல் தினத்தை வந்து எங்களுடன் இணைந்து, டான் குடும்பத்தோடு இணைந்து நீங்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த நாளை சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று நாங்களும் உங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பத்திரிகைகளின் ஒரு பார்வை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளிலும் எங்களுடைய கைகளுக்கு வந்து யாழ் பிராந்தியத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஈழநாடு, உதயன், தினக்குரல், வலம்புரி இவ்வாறான பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அப்பத்திரிகைகளிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கலாம். முதலில் ஈழநாடு பத்திரிகையில் இன்றைய நாள் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க போகின்றோம். பிரதான தலைப்புச் செய்தியாக வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதம் தலை தூக்க இடமளியோ யாழ்ப்பாணத்தில் அறிவித்தார் ஜனாதிபதி என்கின்றவாறாக பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. அச்செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இன்றும் கூட சிலர் தொல்பொருள் நினைவு சின்னங்கள் அல்லது மத தளங்களை மையமாக கொண்டு ஆங்காங்கே இனமோதல்களை தூண்ட முயற்சித்தாலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது வேறு எந்த இடத்திலும் இனவாதம் மீண்டும் தலை தூக்க இடமளிக்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த அனைத்து மக்களின் வீட்டு பிரச்சினையும் தனது பதவிக்காலத்தில் தீர்க்கப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நேற்று முற்பகல் சாவகச்சேரி மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் மீள்குடியேற்றத்திற்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் முப்பத்தோராயிரத்து இருநூற்று பதினெட்டு குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். வடமாகாணத்தை விரிவான அபிவிருத்திக்கு உட்படுத்தி அந்த மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளது என்று நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறாக அந்த செய்தி வந்து கடந்து செல்கின்றது. மேலும் நாங்கள் முதற்பக்க செய்தியை பார்க்கலாம். டான் பொங்கல் விழாவில் புஷ்பவனம் குப்புசாமி. டான் தொலைக்காட்சி நடத்தும் பொங்கல் திருவிழா இன்று மாலை மூன்று மணிக்கு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற உள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மைய திறந்தவெளி அரங்கில் நடைபெறும் இந்த நிகழ்வில் டான் தொலைக்காட்சி வருடாவருடம் வழங்கும் சாதனை தமிழன் விருது ஈழத்தின் பிரபல நாதஸ்வர வித்துவான் பி எஸ் பாலமுருகனுக்கு வழங்கப்படுகின்றது. ஈழத்தின் இசைத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட உள்ளது. அத்துடன் பாரம்பரிய விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்ச்சிகள் என்பனவும் இடம்பெற உள்ளன. அத்துடன் இரவு ஏழு மணிக்கு தென்னிந்திய பிரபல பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி பங்கேற்கும் இசை நிகழ்வும் இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்கின்றவாறான செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். நயினை நாகபூஷி அம்மனை நேற்று வழிபட்டார் ஜனாதிபதி. வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சென்று வழிபாடுகளை மேற்கொண்டார். நயினாதீவிற்கு உலங்கு வானூர்தி மூலம் சென்ற ஜனாதிபதி நாகவிகாரையில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டு விகாராதிபதியிடமும் காலில் விழுந்து ஆசிகளை பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்கும் சென்று வழிபாடுகளை மேற்கொண்டார் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். டித்வா சூறாவளியால் Ilankai யில் தொன்னூற்றி ஐந்து வீதமான உட்கட்டமைப்புகள் சேதம், ஐநா அபிவிருத்தி திட்ட மதிப்பீடு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு பின்னர் Ilankai யில் ஏற்பட்ட மிக மோசமான அனர்த்தமாக கருதப்படும் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் தொன்னூற்றி ஐந்து வீதமான உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் உள்ள எண்பத்தைந்து பிரதேச செயலக பிரிவுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் தொன்னூற்றி ஐந்து வீதமான பகுதிகளில் வீடுகள், வீதிகள், கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் வெளியிடப்ப அதாவது டிசம்பரில் வெளியிடப்பட்ட புவிசார் பகுப்பாய்வின்படி நாட்டின் நிலப்பரப்பில் சுமார் இருபது வீதமான பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கி இருந்ததுடன் ஏறத்தாழ இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருந்தனர். தொன்னூற்றி மூன்று வீதமான பதிலளிப்பாளர்கள் தமது பகுதியில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். பயிர் மற்றும் கால்நடை இழப்புகள், வேலை இழப்புகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டமை ஆகியன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. கட்டுமான பொருட்கள் தட்டுப்பாட்டு திறன் கொண்ட தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் நிதி நெருக்கடி என்பன மீள கட்டியெழுப்பும் பணிகளுக்கு முட்டுக்கட்டையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிப்புக்குள்ளானவர்களில் அரைவாசிக்கு மேற்பட்டோர் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் போன்ற நலிவடைந்த பிரிவினர் ஆவார். மக்கள் பெரும்பாலும் அரச உதவி எழுபத்தி ஆறு சதவீதம் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் நாற்பத்தி ஐந்து வீதம் உதவிகளை நம்பியுள்ளனர். எனினும் நாற்பது வீதமான மக்கள் முறைசாரா கடன்களை நாடியுள்ளமை குடும்பங்களின் கடன் சுமை அதிகரிப்பதை காட்டுகின்றது.
சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்கு தொன்னூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதில் மூன்று சதவீத சலுகை, அதாவது மூன்று வீத சலுகை வட்டி கடன் திட்டமும் உள்ளடங்கும். எனினும் முறைசாரா துறையில் பயணிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் வலியுறுத்தியுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். பொங்கு Tamil நினைவு நிகழ்வு இன்று. ஈழத்தமிழர் போராட்டத்தின் நியாயங்களை உலக அரங்கில் முன்வைக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட பொங்கு Tamil நிகழ்வின் நினைவு இன்று யாழ் பல்கலையில் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி ஒன்று முதல் முறையாக நிகழ்த்தப்பட்டது. அதன்போது Tamil தேசியம், தன்னாட்சி உரிமை, மரபு வழி தாயகம் போன்ற மூன்று வேண்டு வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த நிகழ்வு இன்று யாழ் பல்கலைக்கழகில் நடைபெற இருக்கின்றது. அந்த செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இருபது வருடங்களுக்கு மேல் சிறைகளில் உள்ளவர்கள் தண்டனையில் தளர்வு ஆராய்ந்து வருகிறது நீதி அமைச்சு என்கின்ற ஒரு செய்தியும், பயன்பாடின்றி முடங்கும் பல கோடி ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்கள் சுகாதாரத்துறையினர் தகவல் என்கின்ற ஒரு செய்தியும், ஜனாதிபதியின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம் தமிழரசன் எம்பி சத்தியலிங்கம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தலையில் தேங்காய் விழுந்ததால் யாழில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் தலையில் தேங்காய் விழுந்ததால் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். கோப்பாய் வடக்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தம்பிராசா ஜெயச்சந்திரன் அறுபது வயதுடையவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த பன்னிரெண்டாம் திகதி கொக்கத்தடி மூலம் தென்னைமரத்தில் தேங்காய் புடுங்கியுள்ளார். இதன்போது தேங்காய் அவரது தலையின் மீது விழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் தனது மனைவியிடம் விடயத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இதன்போது அவர் மயக்கமுற்றுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் என்கின்றவாறாக முதற்பக்க செய்திகள் காணப்படுகின்றன. நாங்கள் தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிறப்பாக நடைபெற்ற தைப்பொங்கல் என்கின்றவாறாக புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், எக்னெலிகொட காணாமல் போன சம்பவத்தில் தொடர்புள்ள படை அதிகாரிக்கு பதவி உயர்வு, ஜனாதிபதிக்கு அவசர கடிதம் என்கின்ற ஒரு செய்தியும், அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தினால் அரசுக்கு ஒரு பில்லியன் ரூபாய் வருமானம், தேசியம் அதாவது வாசிப்பு மாத பரிசளிப்பு வலிவடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட மயிலிட்டி உப அலுவலகத்திற்குட்பட்ட மயிலிட்டி பொது நூலகத்தின் வாசிப்பு மாத பரிசளிப்பு விழாவும் இறுதி நிகழ்வும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு குரும்பசிட்டி பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற உள்ளது. இந்நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தனும், சிறப்பு விருந்தினராக வலிவடக்கு பிரதேச சபை செயலாளர் சிவகுமார் சிவானந்தனும், கௌரவ விருந்தினராக வருதலை விழான் அமெரிக்கன் மிஷன் Tamil கெல்லவன் பாடசாலை அதிபர் சூசை ராஜா திலகதீபன் திலகதீபன் மற்றும் சமாதான நீதவானும் ஆசிரியருமான எஸ் ராஜேந்திரகுமார் ஆகியோர் கலந்து கலந்து கொள்ள உள்ளனர் என்கின்ற ஒரு செய்தியும், யாழ் நகரில் பட்டி பொங்கல் இது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் சத்திரத்து ஞான வைரவர் ஆலய மூன்றலில் பட்டி பொங்கல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்து சத்திரத்து ஞான வைரவருக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று கோபூசை, கோபவனி, பட்டிப்பொங்கல், கோமாதா கீர்த்தனைகள் என்பன இடம்பெற்றன. கோபவனி யாழ்ப்பாணம் பெரிய கடை வீதி, யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து வீதி, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வீதி, கேகஸ் வீதியூடாக ஆலயத்தினை சென்றடைந்ததென்ற அந்த செய்தியும், காணிகளில் இருந்து வெளியேறுமாறு அறுபத்தி ரெண்டு பேருக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம் அறிவுறுத்தல். காலி கராபிட்டிய மருத்துவமனையில் கதிர்வீச்சு சிகிச்சைகள் இடைநிறுத்தம், நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட புற்றுநோயாளர்கள் பாதிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். Ilankai யில் பணியாற்றியமை எனக்கு பெருமிகு அனுபவம், பெருமை மிகு அனுபவம், அமெரிக்கா தூதுவர் யூலிஸ் சங் என்கின்ற ஒரு செய்தியும், போதை அடிமையாளர்களை மீட்க மட்டு யாழில் மறுவாழ்வு நிலையம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு ஒரு நாளில் சிகிச்சை அளிக்கும் புனர்வாழ்வு நிலையம் அடுத்த வாரம் மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இதே போன்ற புனர்வாழ்வு நிலையங்கள் யாழ்ப்பாணம், குருநாகல் மாவட்டங்களிலும் திறந்து வைக்கப்பட உள்ளன என்றும் தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாடு சபை தெரிவித்துள்ளது. இந்த மத்திய நிலையத்தில் சிகிச்சைக்காக வருவோரில் ஒரே நாளில் சிகிச்சையை பெற்று வீடு திரும்ப முடியும் என்றும் தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாடு சபையின் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு பிரிவின் பணிப்பாளர் சாந்த கமகே தெரிவித்துள்ளார் என்கின்ற ஒரு செய்தியும், உள்ளூராட்சி நிர்வாகத்தை வலுப்படுத்த India செல்லும் மலையக பிரதிநிதிகள் திருகோணமலை உப்பாறு பகுதியில் சட்டவிரோதமாக மணலேற்றி சென்ற ஐந்து படகுகள் கடற்படையினரால் பறிமுதல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். எத்தடை வெறினும் தகர்த்தெறிந்து இலக்கை நோக்கி பயணிப்போம், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி என்கின்ற ஒரு செய்தியும், கட்டைக்காடு மேற்கு குடியிருப்பு வீதி புனரமைப்பு சர்வதேசின் கரிசனையே எமது இறுதி நம்பிக்கை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. மன்னார் பேசாலை கடலில் மூழ்கி இளைஞர்கள் இருவர் உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மன்னார் பேசாலை பகுதியில் உள்ள கடலில் நீராடச் சென்ற நான்கு இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றது. இருவர் சம்பவ இடத்திலிருந்து ஒரு குழுவினரால் மீட்கப்பட்டு மன்னார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடலில் மூழ்கி உயிரிழந்தவர்கள் பேசாலை பகுதியை சேர்ந்த பதினாறு மற்றும் பதினேழு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேசாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். போலீசார் இளைஞர்களிடையே குருக்கள் மடத்தில் கடும் வாக்குவாதம், திருகோணமலை ஈச்சிலம்பற்றில் கரை ஒதுங்கிய மியான்மர் தெப்பம் என்கின்ற ஒரு செய்தியும், அரசியல் லாபத்திற்காக போலி போராட்டம், கண்டி கட்டுகஸ்தோட்டை பகுதியில் இரட்டை சுரங்க அபிவிருத்தி திட்டம் போக்குவரத்து பிரதியமைச்சர் தகவல் என்கின்ற ஒரு செய்தியும், பதாதைகளில் மட்டும்தான் சத்தியாகிரக போராட்டம், விமல் வீரவன்ச சாடியை ஆளும் தரப்பு என்கின்ற ஒரு செய்தியும், காத்தான்குடி வாவியில் ராட்சத முதலை மீட்பு என்கின்ற ஒரு செய்தி, அச்சுறுத்திய காட்டு யானை காட்டிற்குள் விரட்டப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் இறுதி பக்க செய்தியை பார்க்கலாம். கல்வி சீர்திருத்தங்களுக்காக ரூபாய் ஐம்பது கோடி தவறாக பயன்பாடு, பிரதமருக்கு எதிராக ஊழல் ஒழிப்பு குழுவினர் ஊழல் ஒழிப்பு குழுவில் எதிர்க்கட்சி முறைப்பாடு என்கின்ற ஒரு செய்தியும், கொழும்பு துப்பாக்கிச்சூடு சந்தேக நபர்கள் மூவர் கைது, டித்வா ஏற்படுத்திய அழிவுகளை மதிப்பிட வருகிறது I M F குழு, இருதய சத்திர சிகிச்சைக்கு உட்படும் இளையோரின் எண்ணிக்கை உயர்வு, மருத்துவ நிபுணர் நாகல திசநாயக்கா என்கின்ற ஒரு செய்தியும், அரசின் சட்டவிரோத முயற்சி எமது போராட்டத்தால் இடைநிறுத்தம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் என்கின்ற ஒரு செய்தியும், பால் தேநீரின் விலை பத்து ரூபாவால் குறைந்தது, பால் தேநீர் விலை ரூபாய் பத்தால் குறைக்கப்பட்டுள்ளது, இந்த விலை குறைப்பு நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக அகில Ilankai சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில Ilankai சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், அதாவது நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நானூறு கிராம் பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவாயிலும் ஒரு கிலோகிராம் பால்மாவின் விலை நூற்றி இருபத்தைந்து ரூபாவாலும் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பால் தேநீர் கோப்பி ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது என்கின்றதாக அந்த செய்தியும், விமலுடன் தொலைபேசியில் பேசிய ரணில் விக்ரமசிங்க துபாயில் கைதான மூன்று சந்தேக நபர்கள் நாட்டிற்குள் அழைத்து வரப்பட்டனர் என்கின்றதாக அந்த செய்திகள் காணப்படுகின்றது. இது இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்தும் நாங்கள் இன்றைய நாளில் வலம்புரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கலாம்.
இன்றைய வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி, யுத்தத்தில் இடம்பெயர்ந்த மக்களின் வீட்டு பிரச்சினை தீர்க்கப்படும் அனுர என்ற தலைப்பில் காணப்படுகிறது. யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த அனைத்து மக்களின் வீட்டு பிரச்சினையும் எமது பதவிக்காலத்தில் தீர்க்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக பிரதான செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்விலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, யுத்தத்தினால் பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. நீண்ட காலம் சென்ற போதும் அந்த வீடுகள் முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படவில்லை. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வாழும் அநேகமானோர் யுத்த சமயத்திலும் இடம்பெயர்ந்திருந்தார்கள், யுத்தத்தின் பின்னரும் இடம்பெயர்ந்தார்கள். நீண்ட காலமாக தமக்கென வீடோ இடமோ இன்றி அவர்கள் வாழ்வது நியாயம் அல்ல. ஆட்சி காலத்திற்குள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள அனைத்து மக்களதும் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். இந்த பிரதேச மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் நமது அரசாங்கத்தை உருவாக்க பங்களித்தார்கள். ஆட்சியில் இருக்கும் தரப்பினருக்கு எதிரான மற்றும் உடன்பாடற்ற நிலைப்பாடு நீண்ட காலமாக இங்கு காணப்பட்டது, அதில் தவறு இல்லை. அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்தாலோ அல்லது அரசாங்கம் தம்மை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூர்மாவதை தடுக்க முடியாது. ஏனென்றால் அவை மக்களுக்கு எதிரான முரண்பாடுகளை உருவாக்கும். அரசாங்கங்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் பற்றி மாத்திரம் சிந்திக்கும் அரசாங்கங்களாகவே அவை இருந்தன. ஆனால் Ilankai வரலாற்றில் முதன்முறையாக நாட்டின் பொதுமக்களின் அரசாங்கம் உருவாக்கப்பட்டது.
தேர்தல் சமயங்களில் மக்களின் மனங்களில் குறிப்பாக வடபகுதி மக்களிடையே எம்மை பற்றி குழப்பமும் தெளிவின்மையும் இருந்திருக்கும். எம்மை ஆட்சிப்பீடமேற்ற வாக்களித்தாலும் சந்தேகத்துடன் தான் வாக்களித்திருக்கலாம். எமது அரசாங்கம் உருவாகி ஒரு வருடத்துக்கு சற்று கூடுதல் காலம் சென்றுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய அரசாங்கம் முதன்முறையாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதலில் கீழ்மட்டத்தில் உள்ள மக்களின் கஷ்டங்களை தீர்க்க வேண்டும். அரசாங்கம் அதாவது அரசு என்ற வகையில் எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். வீடற்றவர்களுக்கு வீட்டை வழங்க நடவடிக்கை எடுப்போம். பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை வழங்க வேண்டும். வரலாற்றில் அதிக தொகையை அதற்காக ஒதுக்கியுள்ளோம் என்றார் என்று இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை முற்றாக ஒழிக்க அனைவரும் முன்வாருங்கள், யாழில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. வடக்கில் கிராமப்புற வீதி அபிவிருத்திக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு ஒதுக்கீடு இந்த வருடம் ஐம்பதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க தீர்மானம். அரசு துறையில் எழுபத்தையாயிரம் பேரை இணைக்க முடிவு போன்ற விடயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தின் வடமாகாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியது. அங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலைத்திட்டம் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான ஒரு வேலைத்திட்டம் மாத்திரமன்றி அதற்கு ஆளான பிள்ளைகளுக்கு புனர்வாழ்வளித்து அவர்களுக்கு சிறந்த தொழிற்பயிற்சி வழங்கி கிராமத்துக்கும் நாட்டிற்கும் பயன்மிக்க பிரஜைகளாக மாற்றுவதற்கான தேசிய வேலைத்திட்டமாகும் என்றும் தெரிவித்தார். மேலும் வடமாகாணத்தில் கிராமப்புற வீதிகளில் அபிவிருத்திக்காக கடந்த ஆண்டு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் இந்த ஆண்டும் அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி அந்த பணத்தை முறையாக பயன்படுத்தி மக்கள் அந்த அபிவிருத்தி பலன்களை பெறுவதை உறுதி செய்ய அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் பங்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வடக்கு இளைஞர்கள் ஒரு காலத்தில் யுத்தத்தில் சிக்கி பெரும் அழிவை சந்தித்தனர். பெற்றோர் தமது பிள்ளை குறித்து சந்தேகத்துடன் வாழும் நிலை ஏற்பட்டது. யுத்தம் நிறைவடைந்து கூறிய காலத்தில் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் நிலை ஏற்பட்டது. இதனை தோற்கடிப்பதில் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் உறுதியாக உள்ளனர். எமக்கு மக்களின் உதவி தேவை. போதை கடுமையானவர் யார் என ஊர் மக்களுக்கு தெரியும். ஆனால் ஊர் மக்கள் அவருடன் மோதுவதற்கு பயப்படுகின்றனர். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு நாம் பயப்பட வேண்டுமா? அனைத்து கிராம சேவர் பிரிவுகளிலும் இந்த விடயத்தை ஆராய்வோம். நாடு முழுவதும் ஒரு பாதுகாப்பரணாக ஒன்றாக பிணைந்து இந்த அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக திட உறுதிக்கு வருவோமானால் இதனை தோற்கடிக்கலாம். போதை கடுமையானவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பல துறைகளில் வெற்றிகளை அடைந்து வருடமாகும். இந்த வருடம் ஐம்பதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க இருக்கிறோம். அரசு துறையினருக்கு எழுபத்தி ஐயாயிரம் பேர் இணைக்கவும் போலீஸுக்கு பத்தாயிரம் பேர் இணைக்கவும் இருக்கிறோம். Tamil மொழியில் பேசும் போலீசார் நமக்கு தேவை. போலீசுக்கு சென்று தமது மொழியில் முறையிடக்கூடியதாக இருக்க வேண்டும். இராணுவத்திற்கும் ஆட்சேர்க்க இருக்கிறோம். அவற்றுக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்புமாறு யாழ்ப்பாண பெற்றோர்களை கோருகிறோம். சகல மொழிகளிலும் பேசும் போலீஸ் மற்றும் சகல மொழிகளிலும் செயலாற்றும் இராணுவமும் அவசியம் என்றார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது.
நயினை தாயை வழிபட்டார் ஜனாதிபதி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சென்று வழிபாடுகளை மேற்கொண்டார். நயினாதீவுக்கு உலங்கு வானூர்தி மூலம் சென்ற ஜனாதிபதி நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கும் சென்று வழிபாடுகளை மேற்கொண்டார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தலை மீது தேங்காய் விழுந்து குடும்பஸ்தர் மரணம் என்ற ஒரு செய்தி கோப்பாய் வடக்கு பகுதியில் என்ற செய்தி. உள்ளக விளையாட்டரங்கு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வேலை திட்டங்களை விரைவுபடுத்துக யாழ் அரசு அரசு அதிபருக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டரங்கு மற்றும் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் வேலை திட்டங்களை விரைவுபடுத்துமாறு அவர் கூறியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தேசிய வீடமைப்பு வேலை திட்டம் ஜனாதிபதி அனில் யாழில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்கிற ஒரு செய்தி. யாழில் இணைய மோசடிகள் அதிகரிப்பு எச்சரிக்கை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. பலாலி காங்கேசன்துறையை புனரமைக்க நடவடிக்கை ஜனாதிபதி அனுர என்ற செய்தியும் காணப்படுகின்றது. நயினாதீவு விகாராதிபதியுடன் ஜனாதிபதி அனுர கலந்துரையாடல் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. இது முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால் நினைவில் நாடுள்ளவன் கவிதை நூல் வெளியீடு என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. Tamil தேசிய கலை இலக்கிய பேரவை, கிளிநொச்சி மாவட்ட விவாதிகள் கழகம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் ஈழ எழுத்தாளர் தீபச்செல்வனின் நெவில் நாடுள்ளவன் கவிதை நூல் வெளியீடு இன்று சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை புதிய மண்டபத்திலே இடம்பெற இருக்கிறது என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதே போன்று மேலும் ஒரு படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகின்றது. வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் இணைந்து செய்த வினோத தொழில்நுட்ப பட்ட திருவிழா நேற்று முன்தினம் வியாழக்கிழமை வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையிலே நடைபெற்றது. குறித்த பட்ட திருவிழாவில் முதலாம் இடத்தை அச்சிலேட்டர், அதாவது தரையிலும் நீரிலும் வாழக்கூடிய உயிரினம் பட்டம் பெற்றுக்கொண்டது என்று ஒரு செய்தி காணப்படுகிறது. முதலாம் இடத்தை அச்சிலேட்டர், தரையிலும் நீரிலும் வாழக்கூடிய உயிரினம் பட்டம், அந்த உருவம் பொருந்திய பட்டம் பெற்றுக்கொண்டது என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகள் வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் தொன்னூற்றி ஐந்து குற்றவாளிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை அபராதம் விதித்த நீதிமன்றம் என்கிற செய்தி காணப்படுகிறது. இது ஜாயில மற்றும் கந்தானை பகுதியைச் சேர்ந்த மூன்று வர்த்தகர்களுக்கு வெலிசரை நீதவான் நீதிமன்றம் தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்ததாக அந்த செய்தி. ஆறாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வி அமைச்சின் போராட்டம் ஒன்றை நடாத்தினர் என்கிற செய்தி. துபாயில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக ஒரு செய்தி. ஐநூறு மில்லியன் ரூபாய் கல்வி நிதி முறைகேடு கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவில் எதிர்க்கட்சி முறைப்பாடு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. அனைத்து இடங்களிலும் இனி ஆன்லைனில் சாரதி உரிமங்கள் என்கிற செய்தி. ஹசப தேரரை சந்திக்க சிறைச்சாலை சென்ற பிமல் என்கிற செய்தி காணப்படுகிறது. உலக அமைதிக்கான மூன்றாவது ஞாயிறு நிகழ்வு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் உலக அமைதிக்கான மூன்றாவது ஞாயிறு நிகழ்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை பிரவுன் வீதியில் அமைந்துள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் நடைபெற இருப்பதாக ஒரு செய்தி.
ஜூலிசாங் வெளியேற்றத்தை கொண்டாடிய கம்மம்பில என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஆரம்பம், இருபத்தி ரெண்டு காளைகளை அடக்கி சாதனை படைத்த இளைஞன் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அதாவது தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பண்டிகையொட்டி மதுரை அவனியாபுரத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் இருபத்தி ரெண்டு காளைகளை அடக்கி வலையங்குளம் பாலமுருகன் சாதனை படைத்துள்ளார் என்கிற செய்தி. அமெரிக்க பிடியில் சிக்கியது வெனிசுலாவின் ஆறாவது எண்ணெய் கப்பல் என்கிற செய்தி. மருத்துவ அவசரம் காரணமாக பூமிக்கு திரும்பிய விண்வெளி வீரர்கள். மருத்துவ கவனக்குறைவால் துண்டிக்கப்பட்ட பச்சிளம் சிசுவின் விரல் சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் என்ற ஒரு செய்தி. அமெரிக்கான நோபல் பரிசு ட்ரம்பிடம் கையளித்த மச்சோடா என்கிற செய்தியும் காணப்படுகிறது. தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை என்கிற செய்தி. சட்டவிரோத மணல் அகழ்வு, டிப்பர் உளவு இயந்திரங்கள் பறிமுதல் என்கிற செய்தி காணப்படுகின்றது கிளிநொச்சியிலே. தொல்லியல் மதம் என இனவாத அரசியல் எந்த வடிவில் வந்தாலும் இடமளியும் தென்மராட்சி மண்ணில் ஜனாதிபதி அனுர சூளுரை என்கிற செய்தி. பேசாலை கடலில் மாயமான சிறுவனும் சடலமாக மீட்பு, பலியானோர் எண்ணிக்கை மூன்றாக உயர்வு. நீதிமன்றில் ஆயராக தவறி தவறிய இளங்குமரன் எம்பிக்கும் அன்று அழைப்பாணை என்கிற செய்தி. இந்திப்பட்டியில் துப்பாக்கி சூடு போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் யாழ் நிகழ்வுக்கு வலு சேர்க்க சென்ற பேருந்துகள் வலுவிழந்த பயணிகள் சேவை என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. நிலத்தடி நீரை பாதுகாக்க கிராய் இடிகுண்டு குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியும் வலம்புரியில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயனுடைய ஏனைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
உதயன் பத்திரிகையில் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கலாம். நாங்கள் முதலில் பிரதான தலைப்பு செய்தியாக திசவிகாரை பிரச்சினைக்கு தீர்வு, படைகளிடம் உள்ள காணிகள் விடுவிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், ஜனாதிபதி கப்சிப் மக்கள் ஏமாற்றம் என்கின்ற ஒரு பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. அந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்தின் போது தமிழர்களின் கோரிக்கைகளான காணி விடுவிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் சென்றுள்ளார். பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம், போதைக்கு எதிரான செயற்றிட்டம், பொதுமக்களுக்கான உதவி திட்டங்களில் கலந்து கொள்வதற்கான ஜனாதிபதி யாழ் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். நேற்று முன்தினம் நேற்றும் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. எனினும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி உரையாற்றிய போதிலும் தமிழர்களின் நீண்டகால கோரிக்கைகள் தொடர்பில் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தாமல் சென்றுள்ளார். இறுதியாக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் தனது அரசாங்கம் தீர்வு வழங்கும் என்று கூறியிருந்தார். காணாமல் ஆக்கப்படுதல் மூலம் ஒரு உறவை இழப்பதன் வலி என்னவென்று எனக்கு தெரியும், அதனால் இந்த விடயத்திற்கு தீர்வு வழங்கப்படும் என்று அனைத்து முயற்சிகளும் எடுப்பேன் என்று அவரது கூற்று Tamil மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருந்தது. ஆதலால் ஜனாதிபதி இம்முறை முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் நிலவியது. எனினும் இந்த விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி எதுவும் குறிப்பிடாததால் மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
முன்னைய ஜனாதிபதிகள் யாழ்ப்பாணத்திற்கு வரும்போது எவ்வாறு செயற்படுவார்களோ அவ்வாறு ஜனாதிபதி அனுரவின் பயணம் அமைந்திருந்ததாக மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கிட்டு ஆவண காட்சியகம் நல்லூரில் திறப்பு. தெற்கின் புனித தலங்களை கடந்து இனவாதம் பரப்பவே யாழ் வருகின்றனர் ஜனாதிபதி அனுர வெளிப்படை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தென்பகுதி மக்கள் அங்குள்ள விகாரைகளை கடந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரைகளுக்கு வருவதன் பின்னணியில் இனவாதமே உள்ளது. அதுபோன்ற விகாரைகளுக்கு முன்னால் நட இடம்பெறும் போராட்டங்களும் இனவாத நோக்கில் அமைந்தவையே இவ்வாறு ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான தேசிய வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரவின் பங்கேற்புடன் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியில் நேற்று ஆரம்பமானது. நிகழ்வில் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். ஜனாதிபதியின் நிகழ்விற்கு எழுபத்தைந்து இபோச பேருந்துகள், பொது போக்குவரத்து நெருக்கடி, பொதுமக்கள் கடும் அதிருப்தி என்கின்ற ஒரு செய்தி இங்கே வெளியாக இருக்கின்றது. ஜனாதிபதியின் நிகழ்வில் கட்டாய அடிப்படையில் சேர்க்கப்படாதது கூட்டம் சேர்க்கப்பட்டது கூட்டம் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பலாலியில் நேற்று அனுர நடைபயிற்சி என்கின்ற ஒரு செய்தியும், கிராம அலுவலருடன் மோதல், இளங்குமரன் எம்பிக்கு நீதிமன்ற அழைப்பாணை, பேசாலை கடலில் மூழ்கிய மூன்றாவது சிறுவனும் பலி, தையிட்டி காணிகளை மக்களிடம் வழங்குக அரியகுளம் விகாராதிபதி அனுரவிடம் வலியுறுத்தல் என்கின்ற ஒரு செய்தியும், தலையில் தேங்காய் விழுந்து குடும்பத் தலைவர் துயரச்சாவு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இந்த செய்தி தையிட்டி காணிகளை மக்களிடம் வழங்குக ஆரியகுளம் விகாராதிபதி அனுரவிடம் வலியுறுத்த அந்த செய்தியை பார்க்கலாம். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமையப்பட்டுள்ள அமைக்கப்பட்டுள்ள காணிகள் மக்களுடையவை, அவற்றை மக்களுக்கே வழங்க வேண்டும். இவ்வாறு ஆரியகுளம் விகாராதிபதி விமல தர்ம தேரர் ஜனாதிபதி அனுரவிடம் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணம் ஆரியகுளம் விகாரைக்கு நேற்று பயணம் மேற்கொண்டிருந்தார். ஆரியகுளம் விகாராதிபதியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட ஈடுபட்ட போதே மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதிக்கு விமலதர்ம தேரர் வலியுறுத்தியுள்ளார். மக்களின் காணிகள் மக்களிடமே வழங்கப்பட வேண்டும். தையிட்டியில் போராட்டத்தில் ஈடுபடும் மக்களின் கோரிக்கை நியாயமானது. எனவே அந்த காணிகளை அரசாங்கம் உடனடியாக மக்களுக்கு வழங்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கைகளை அதிவிரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று யாழ்ப்பாணம் ஆரியகுளம் விகாராதிபதி விமல தர்ம தேரர் மேலும் கூறியுள்ளார் என்கின்றவாறாக செய்திகள் வந்து பிரசுரமாக இருக்கின்றது. இது முதற் பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்து முற்பக்க செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம். விவசாய மீன்பிடியை மீட்டெடுக்க சர்வதேசத்திடம் நிதி கோரிக்கை. தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை விரைவாக மீட்டெடுப்பதற்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஐநா உணவு மற்றும் விவசாய அமைப்பு சர்வதேச சமூகத்திடம் பதினாறு தசம் ஐந்து மில்லியன் டாலர் நிதியுதவி கோரியுள்ளது என்கின்ற ஒரு செய்தியும், சர்வாதிகாரத்தால் முடியாததை அன்பால் சாதித்து காட்டுவோம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு.
வீதி விளக்கு கட்டணங்களை மக்களிடம் திணிக்க முடியாது, மின்சார ஊழியர் சங்கம் வலியுறுத்தல் என்கின்ற ஒரு செய்திகளுமே வந்து இங்கே வெளியாகி இருக்கின்றன. மேலும் பல ஆக்கங்களும் வெளியாகி இருக்கின்றது. கட்டுப்பாட்டு விலையை விலையை மீறி அரிசி விற்பனை தண்டம் ஒரு லட்சம் என்கின்ற ஒரு செய்திகளுமே வெளியாக இருக்கின்றது. பல பொங்கல் தொடர்பான புகைப்படங்கள். சமூக ஊடக நிதி மோசடியில் சிக்காது விழிப்பாயிருங்கள், Ilankai போலீசார் அறிவுரை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் இறுதிப்பக்க செய்தியை பார்க்க பார்க்கலாம். மதுபான பயன்பாட்டினால் நாளாந்தம் ஐம்பது பேர் பலி. Ilankai யில் மதுபான பயன்பாடு காரணமாக நாளொன்றிற்கு சராசரியாக ஐம்பது பேர் உயிரிழக்கின்றனர் என்று மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது என்கின்ற ஒரு செய்தி வந்து இறுதி பக்கத்தில் வெளியாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் உதயன் உதயன் பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சமாக காணப்படுகின்றது.